Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
رسول الله محمد رسول الله محمد رسول الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا.
صلى الله على صلى الله صلى الله صلى الله صلى الله على محمد يا رب. الفاتحة. أعوذ بالله الحمد لله الرحمن الرحيم مالك إياك نعبد وإياك نستعين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق ومن شر النفاثات في العقد ومن شر حاسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. ربنا لك الحمد ولك الشكر وعليك الثناء كما ينبغي لجلال جمال ذاتك وكمال صفاتك يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم أوصل صواب ما قرأناه من كلامك اللذيذ وذكرك الكريم هذه هدية واصلة منا إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم خاصة، وإلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصالحين، خصوصا إلى أرواح شيوخنا القادرية چشتية أكبرية نقشبندية سهروردية رفاعية شاذلية غوثية ونورية جميع أولياء أمة نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم أفض علينا من فيوضاتهم وبركاتهم وامددنا بمددهم برحمتك يا أرحم الراحمين. وإلى أرواح آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وإخواننا وأخواتنا وأهل بيتنا ومريدينا ولمن لهم حق علينا ولمن أحسن إلينا ولمن أوصانا بالدعاء ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربونا صغارا.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்தல்வாயா. எங்களுடைய தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. மூதாதையர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. குடும்பத்தினர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. முரீதீன்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயா. அனைத்துலக முஃமினான முஸ்லிமான ஹயாத்தான மௌத்தான அனைவர்களுடைய பாவங்களையும் கருணையுள்ள ரப்பே மன்னித்தல்வாயா. கொடுப்பதெல்லாம் நீதான் என்றிருக்க நீ கொடுப்பதாக நினைக்காமல் செய்துவிட்ட பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயா. இனி எதிர்காலத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் எங்களுக்கு நீ கிடைக்கின்றனவோ அது நீதான் தருகிறாய் என்ற உணர்வோடு நன்றி செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல்வாயா. கருணையுள்ள ரப்பே, வானத்திலிருந்து இறங்கக்கூடிய முசீபத்திலிருந்து காப்பாற்றல்வாயா. பூமியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாப்பை தருவாயா. கால சீதோஷ நிலைகளால் வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கரோனா கேன்சர் போன்ற வியாதிகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, எங்களுடைய வியாதியஸ்தர்களுக்கு சம்பூர்ணமான ஆஃபியத்தை தருவாயா. எங்களுடைய கடனாளிகளுக்கு அனைத்து கடனிலிருந்து விடுதலையாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயா. கடன்கள் நிறைவேறுவதற்கும் அடைப்பதற்கும் இலகுவான வழிகளையும் வாசல்களையும் ஏற்படுத்தி தருவாயா. கடனை ஏற்படுத்திய ரப்பே, அதிலிருந்து விடுதலையும் எங்களுக்கு தருவாயா. கடனற்ற வாழ்வையும் கடனற்ற மௌத்தையும் தந்தருள்வாயா. கருணையுள்ள ரப்பே, எங்களுடைய வீடு உண்டான குமர்களுக்கு சாலிகான ஜோடுகளை ஏற்படுத்தி இலகுவான முறையில் காரியங்களை நிறைவேற்ற அருள் புரிவாயா. ஆண் குமர்களுக்கு சாலிகான பெண்களையும் பெண் குமர்களுக்கு சாலிகான ஆண்களையும் அறிமுகம் செய்து சிரமமில்லாமல் இலகுவாக காரியங்களை நிறைவேற்ற அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, கர்ப்பவதிகளுக்கு இலகுவான பிரசவத்தையும் சாலிகான குழந்தையும் அருள் புரிவாயா. குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கருணையுள்ள ரப்பே அவுலாதை நசீபாக்கியல்வாயா. சாலிகான அவுலாதை நசீபாக்கியல்வாயா. கருணையுள்ள ரப்பே, எங்களுடைய வியாபாரங்களை பரக்கத் செய்திருவாயா. விவசாயங்களிலே பரக்கத் செய்திருவாயா. தொழில்துறைகளிலே பரக்கத் செய்திருவாயா. எங்களுடைய ஈமானின் அமலிலும் பரக்கத் செய்திருவாயா. எங்களுடைய ஹயாத்திலும் மோத்திலும் பரக்கத் செய்திருவாயா. கருணையுள்ள ரப்பே, எங்களுடைய மனைவி மக்களை எங்கள் கண் குளிர்ச்சிகளாக ஆக்கிடுவாயா. சாலிஹீன்களாக ஆக்கிடுவாயா. உன் தீனுடைய ஹித்மத்திற்காக தௌஃபீக்கை பெற்றவர்களாக ஆக்கிடுவாயா. அதற்கான முழுமையான சலாஹியத்துகளை அவர்களுக்கு அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, நாட்டில் நலன் தரத்தக்க நல்ல மழை இறக்கி வைப்பாயா. பஞ்சகாலத்தின் தீங்கை விட்டு பாதுகாப்பை தந்துள்வாயா. காஷ்மீர மக்களுக்கு அமைதியான வாழ்க்கையை தந்துள்வாயா. கருணையுள்ள ரப்பே, ரோஹிங்கிய முஸ்லிம்களை காப்பாற்றிடுவாயா. உய்குர் முஸ்லிம்களை காப்பாற்றிடுவாயா. தவித்து தண்ணீருக்கும் உணவுக்குமாக தவித்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பை தருவாயா. விரோதிகளுடைய கும்பலை ஹலாக்காக்கி விடுவாயா. அவர்களுக்கு மத்திய விதர்ப்பத்தை ஏற்படுத்துவாயா. அவர்கள் நாட்டிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தி உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தை காப்பாற்றிடுவாயா. கருணையுள்ள ரப்பே, அவர்களை சரணாகதி அடையச் செய்வாயா. கருணையுள்ள ரப்பே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சபரையும் ஆஃபியத்தையும் அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, எங்கெல்லாம் உன்னுடைய தீனுடைய உன்னுடைய ஹபீபுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அமைதியான வாழ்வை தருவாயா. இந்திய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஹபீபுடைய மக்களுக்கு பாதுகாப்பை தந்துள்வாயா. அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நெருக்கடிகளும் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்துள்வாயா. நாட்டில் அமைதியை தவழ் செய்வாயா. அனைத்து சமூக மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை தவழ் செய்வாயா. சமீபத்தில் நடக்க இருக்கக்கூடிய ஊர்வலங்களின் மூலமாக இந்திய நாட்டின் முழுமையாக அந்த ஊர்வலங்களின் காரணமாக உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்துகள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றல்வாயா. மர்கஸ் இஸ்லாஹை கபூல் செய்தல்வாயா. அதற்கு உதவியாளர்களாக இருந்தவர்களுக்கு இருப்பவர்களுக்கு நீ உதவி செய்வாயா. கருணையுள்ள ரப்பே, நல்ல மாணவர்களும் நல்ல உஸ்தாத்மார்கள் அருள் புரிவாயா. எங்களிடம் யாரெல்லாம் துவாவுக்காக கேட்டுக்கொண்டார்களுடைய தீன் துன்யாவுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளும் நிறைவேற்றல்வாயா. எல்லா விதமான ஜிஸ்மி, கல்வி, ரூஹி, சிறுரி பாவங்களை விட்டும் அதன் வியாதிகளை விட்டும் காப்பாற்றல்வாயா. இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்வதற்கு யாரெல்லாம் பங்குதாரர்களாக தொடர்பாளர்களாக உன்னால் தேர்வு செய்யப்பட்டார்களோ கருணையுள்ள ரப்பே, அதற்கு நேமல் பதிலை இனாயத் செய்தல்வாயா. அவருடைய ஈமானிலும் ஹயாத்திலும் மால தௌலத்திலும் பறக்க செய்தல்வாயா. எல்லா விதமான நோய் நொடிகள், சிக்கல்கள், சிரமங்கள், வியாதிகள் அனைத்திலும் அவர்களுக்கு பாதுகாப்பை அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, சொல்லப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி உன்னுடைய தொடர்பை உயிரோட்டமுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கான பாக்கியத்தை கருணையுள்ள ரப்பே இந்த ஸ்ரீதேவிகளுக்கும் அவர்கள் பொருட்டால் பாவியான எனக்கும் அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, நீ உன் தரப்பிலிருந்து எங்களுக்கு எதையும் குறை வைக்கவில்லை. ஆனால் நாங்கள் எப்படி நடக்க வேண்டுமோ அதில் அனைத்து முறைகளையும் நாங்கள் தவறிவிட்டிருக்கிறோம். அதற்காக எங்களை தண்டித்து விடாமல் கருணையுள்ள ரப்பே, நீ கொடுக்கக்கூடிய எல்லா விதமான நியமத்துகளையும் அறிந்து நீதான் கொடுக்கிறாய் என்று சுக்குர் செய்யக்கூடிய நல்லடியார்களுடைய ஒரு கூட்டத்தில் எங்களை ஆக்கி அருள் புரிவாயா. கருணையுள்ள ரப்பே, அடுத்து இருக்கக்கூடிய 2 நாள் நிகழ்ச்சிகளை கபூல் செய்தருள்வாயா. அதற்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கு உன் நெருக்கத்தை அடைந்து கொள்வதற்கான தௌஃபீக்கை அருள் புரிவாயா. எவ்விதமான ஜிஸ்மி, கல்வி, ரூஹி வியாதிகள், சிரமங்களும் அவர்களுக்கு ஏற்படாமல், குழில் பாதிக்கப்படாமல் ஆஃபியத்துடன் சேர்ந்த எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் நீ சிறப்பாக்கி அருள்வாயா. அதை நீ கபூல் செய்தருள்வாயா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் உமூரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி.